அனைவருக்கும் வணக்கம். போன பகுதியில் சொன்னதோட ரெண்டாவது தொடர்ச்சி, அதாவது arishtam -மற்றும் - கண்டம் பாகம் 2. 60 வயசுல ஆயுள் முடியக்கூடிய ஒரு மனிதன் இப்படி திடீர்னு ஒரு விபத்துலேயே 45 வயசுல தவறி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களோட உயிர், அதாவது ஆவின்னு சொல்றோம்ல, அது அவருடைய ஆயுள் படி 60 வருஷம் வாழணும் அப்படின்ற ஒரு அமைப்புல அந்த ஜாதக அமைப்பு இருந்து இந்த மாதிரி ஒரு அகால மிருத்யுல விதி முடிஞ்சிருச்சுன்னா அது ஒரு ஒரு முறையான விதி முடிவா எடுத்துக்கொள்ளப்படாது. அப்போ பாக்கி இருக்கிற அந்த 15 வருஷமும், அதாவது இந்த பிறவியில அவர் 60 வருஷம் வாழணுன்றது தான் முறை. ஆனா வேற ஏதோ ஒரு விதமான விதி முடிஞ்சு 45லயே இறந்துறாரு. அதனால 15 வருஷம் அவருடைய ஆவி இந்த உலகத்திலேயே தான் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது பல்வேறு அவஸ்தைகளுக்கு ஆளாகி அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட அந்த 60 வயசு முடிஞ்ச பிறகு அது இங்கிருந்து டிஸ்போசல் ஆகுன்ற மாதிரி சொல்லப்படுது. அப்போ அது என்ன காரணம் அப்படின்றது ஒரு தேவ ரகசியமாவே இருக்குன்னு சொல்லி கருட புராணத்துல சொல்லியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த விபத்து, கண்டம், இந்த நோய், பிணி, இதனால எல்லாம் யார் யாரு எப்படி எப்படி எந்தெந்த கிரக நிலைகள் அமைப்பு இருந்தா அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்திற்கு உடையவர்களுடன் செவ்வாய் கூடி, அதாவது லக்னத்துக்கு 6 8க்கு உடைய கிரகத்தோட செவ்வாய் கூடி இந்த லக்னாதிபதி பலகீனமாகி, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நீசமாகியோ அல்லது மறைவு ஸ்தானங்கள்ல போயோ அந்த ஜாதகருக்கு, அதாவது அந்த அந்த பிறவி எடுத்த அந்த மனிதருக்கு, அது மனுஷனோ மனுஷியோ, வயசு 8 தான், 8 வயசு வரைக்கும் தான் அவர் வாழ முடியுமா. ராகுவும் லக்னாதிபதியும் கூடி 6 8 12 இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் இந்த மாதிரி 8 வயசு தான் வாழ்நாள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணப்படுது.
லக்னத்திலையும் 8ஆம் இடத்துலையும் பாவ கிரகங்கள் இருந்து ஒரு ஜாதகத்துல, அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த லக்னத்திலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கிற பாப கிரகங்களை சுப கிரகங்கள் பார்க்கலைன்னா கூட அவங்களோட ஆயுள் 2 வயசுதானா. மேஷ லக்னம் அல்லது விருச்சிக லக்னம் இதுல சனி இருந்து அந்த லக்னத்திற்கு 6 மற்றும் 8ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்து, அதாவது அந்த லக்னாதிபதி 6 8ல போய் மறைஞ்சா அப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய சுபகிரகம் பார்க்காம இருந்தா கூட அந்த ஜாதகர்களோட வயசும் 2 வயசு தானா. 2 வருஷம் தான் வாழ்வாங்க உயிரோட. அந்த குழந்தையிலே இறந்துருவாங்க. ஒரு லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்துல இந்த மேஷ ராசி அல்லது விருச்சிக ராசியோட அந்த அமைப்பு அந்த லக்னத்துக்கு 8ஆம் இடமா அமைஞ்சு, உதாரணமா இப்ப மேஷ ராசின்னு வச்சுக்கோங்களேன், கன்னியா லக்னமா இருக்கணும். விருச்சிக ராசியா இருந்தா மிதுன லக்னமாக இருக்கும். அப்படி ஒருவேளை அமைஞ்சு சனி எந்த ராசியிலேயாவது இருந்து, அதுவும் வக்கரமா இருந்து அந்த சனிய இந்த ராசி அதிபதியான செவ்வாய் பார்த்தாலும் அந்த ஜாதகருக்கு 2 வயசு.